நிச்சயமாக tamilnadu ல நம்முடைய பெண்கள் அவங்க குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா எப்படி போகி பண்டிகையில பலதெல்லாம் போகணுமோ, பழசெல்லாம் போகணுமோ, துன்பமெல்லாம் போகணுமோ, பெண்கள் அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது பழையதெல்லாம் போகும், துன்பமெல்லாம் போகும், இன்பம் வரும். அது பெண்களால், அந்த சக்தியால் மட்டும்தான் அது முடியும். அதனால் தான் ஆண்டவன் சிருஷ்டி பண்ணும் பொழுதே இன்னைக்கு நம்முடைய இந்து தர்மத்துல பாத்தீங்கன்னா ஆண் கடவுளை விட பெண் கடவுள்கள் தான் அதிகம். ஏன்? அது ஒன்றுக்கு பத்து அப்படிங்கிற ரேஷியோல மட்டும் இல்லைங்க, ஒன்றுக்கு ஆயிரம் என்கின்ற ரேஷியோல இருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துல எது செய்தாலும் கூட நம்முடைய தாய்மார்களை, சகோதரிகளை முன்னிலைப்படுத்தி தான் செய்கின்றோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு தாராபுரம் பகுதியில சங்கரண்டாம்பாளையம் என்கின்ற கிராமத்துல அந்த குளத்துல பிறக்கக்கூடிய முதல் பெண் குழந்தைக்கு ஒரு மரியாதை செய்கின்ற நிகழ்ச்சியில பங்கேற்றேன். பொன்னூஞ்சல் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுல ஊஞ்சலே தங்கத்தால் செய்யப்பட்ட ஊஞ்சல்ல அந்த குளத்தில் பிறந்திருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை மாமாமார் கொண்டு வந்து ஊஞ்சல் வைத்து ஆட்டி விடுகின்ற பழக்கத்தை பார்த்தேன். நான் கேட்டேன், எத்தனை வருஷமா அதை நடத்துறீங்க? ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகளாக இந்த தலைமுறை தலைமுறையாக இதை பின்பற்றி வருகின்றோம் என்று அந்த சங்கரண்டாம்பாளையம் பகுதியில சொன்னாங்க. ஒரு பெண்ணுக்கு நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பாருங்க. அதனால எனக்கு இந்த ஆயிரத்தி எட்டு பொங்கல் பானையும் கூட நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள் அவங்க முன்னிலையில இந்த பொங்கலை மிகச் சிறப்பாக இனிமையான முகத்தோடு வைத்துக் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்திற்காக நாம் காத்திருக்கின்றோம். அது அரசியல் மாற்றம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அது சமுதாய மாற்றமாக இருப்பதை நாம் மகிழ்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருமை சொந்தங்களை, என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் அதிகமாக கொண்டிருக்கிறது. குடும்பங்கள் எல்லாம் நியூக்ளியர் ஃபேமிலி என்று சொல்கின்ற அளவுல தாத்தா பாட்டி ஒரு பக்கம், அப்பா அம்மா குழந்தைகள் ஒரு பக்கம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம். இந்த நாகரிகமான உலகத்துல சமூக வலைதளம் வந்த பிறகு நிறைய பேர்த்த நாம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கூட கிடைப்பதில்லை. தொலைபேசியில பேசுறோம், வீடியோ கால்ல பாக்குறோம். அதையெல்லாம் இந்த பொங்கல் பண்டிகையோ தினத்தன்று நாம் நம்மளை நான் வச்சுக்கணும், நினைவு கொள்ள வேண்டும். நாம் திரும்ப பழைய கலாச்சாரத்திற்கு போவதற்கான இதை ஒரு உந்துதலாக எடுத்துக் கொள்ளணும். பொங்கல் பண்டிகை என்பது நான்கு பேர் சேர்ந்து வைப்பதை விட எல்லோரும் அழைத்து, உற்றார் உறவினர்களை அழைத்து அந்த பொங்கல் பண்டிகையை வெற்க வேண்டும் என்கின்ற ஒரு உறுதிமொழியை, வைராகியத்தை நாம் எடுத்துக்கணும். திரும்ப குடும்பங்கள் எல்லாம் அந்த நியூக்ளியர் ஃபேமிலியாக சிதறுண்டு சின்ன சின்ன குடும்பங்களாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வேலையில அதை பெரும் குடும்பமாக மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கணும். இன்னைக்கு tamilnadu ஐ பொறுத்தவரை அறுபது சதவீதம் அர்பனைசேஷன், அறுபது சதவீத மக்கள் நகரத்திலும் நாற்பது சதவீத மக்கள் கிராமத்திலும் வாழ்றாங்க. இது கிராமத்து பண்டிகை என்று சொல்வதை விட தமிழர் பண்டிகை. அதனால் நகரத்தில் இருந்தாலும் கூட, அபார்ட்மெண்ட்ல நாம் இருந்தாலும் கூட குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். ஒரு பொங்கல் பண்டிகைய மஞ்சளோடு மிக அற்புதமாக அந்த பொங்கல் பண்டிகையை அபார்ட்மெண்ட் கலாச்சாரத்தில் வாழ்ந்தாலும் கூட அந்த குழந்தைக்கு எடுத்து சொல்வது நம்முடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். சொல்லிக் கொடுக்கலினா அந்த கலாச்சாரம் என்பது இந்த தலைமுறையோடு அழிந்துவிடும். tamilnadu ல வீரமிகுந்த இடத்துல jallikatu நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றே ஆரம்பிச்சிட்டாங்க முதல் jallikatu. இரண்டு மாத காலம் அந்த jallikatu நடக்கும். நேற்று எங்களுடைய தோட்டத்தினுடைய மாடு தீரன் மாட்டையும் நேற்று ஜல்லிக்கட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம். இரண்டு மாத காலம் எங்களை விட்டு பிரிந்து எங்களுடைய மாடு எல்லா ஜல்லிக்கட்டிலும் பங்கேற்று விட்டு இரண்டு மாதம் கழித்து நம்முடைய தோட்டத்துக்கு திரும்ப வரும். அந்த மாடு செல்லும் பொழுது எல்லோருமே ஒரு துளி கண்ணீரோடு அனுப்பி வைத்தோம். இரண்டு மாதம் எங்களோடு இல்லை என்கின்ற வருத்தம் இருந்தாலும் கூட அந்த மாட்டினுடைய விளையாட்டு இடம் என்பது jallikatu மைதானம் என்பதை தெரிந்து அனுப்பி இருக்கின்றோம். அருமை சொந்தங்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். அந்த ஜல்லிக்கட்டை கூட்டிட்டு போகணும். அந்த பாரம்பரிய விளையாட்டை பார்க்க வைக்கணும். ஏதோ ஒரு இடத்துல கூட்டம் அதிகமாக ஒரு jallikatu இருக்குன்னா கூட்டம் இல்லாத ஒரு jallikatu கூட்டிட்டு போகணும். நம்முடைய குழந்தைய சென்னையில் இருந்தாலும் கூட, பெரிய நகரத்தில் இருந்தாலும் கூட ஒரு jallikatu போட்டியை காட்டும். எப்படி அந்த காளையை பாசமாக வளர்க்கின்றார்கள், எப்படி அந்த மாட்டிற்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இந்த பகுதியில குறிப்பாக திருச்சி, மானாமதுரை இந்த பகுதியில எடுத்துக்கிட்டோம், மதுரை பகுதி எடுத்துக்கிட்டோம்னா அவங்க சாப்பிடுறாங்களா இல்லையோ, jallikatu மாட்டுக்கு அருமையான சாப்பாடு. காலையில கேழ்வரகு களியை கொடுப்பாங்க. அந்த மாட்டை தினமும் குளிப்பாட்டுவாங்க, இரண்டு முறை பார்த்துக் கொள்வார்கள். அந்த மாட்டை வணங்கி விட்டு தான் அடுத்த வேலையை ஆரம்பிப்பாங்க அந்த jallikatu காளைக்கு. அதையெல்லாம் ஒரு குழந்தை பார்க்கும் பொழுது மட்டும்தான் ஐந்தறிவு இருக்கக்கூடிய உயிரினத்தின் மீது ஒரு பெரிய பெரிய மதிப்பு மரியாதையும் அந்த குழந்தைக்கு வரும். அதனால் நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த ஆண்டு நீங்க ஒரு சின்ன முயற்சி எடுத்து ஒரு jallikatu போட்டிக்கு குழந்தையை கூட்டிட்டு போய் காட்டுங்க. அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் எப்படி அந்த இளம் வீரர்கள் மிக திறமையாக நம்முடைய jallikatu மாட்டை மிக லாகுவாக பிடிக்கிறாங்க, அதே நேரத்துல எப்படி இந்த தமிழ் வீர பாரம்பரியம் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளை தாண்ட தொடர்ச்சியாக இந்த jallikatu போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த ஜல்லிக்கட்டுக்கு உச்ச நீதிமன்றத்திலே தடை வந்த பொழுது அது ஒரே நாளில மூன்று அமைச்சரவையில அதற்கான ஒப்புதலை பெற்று அதற்கான அரசாணையை கொண்டு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களிடம் பேசி மறுபடியும் நமக்கான ஜல்லிக்கட்டை நமக்கு கொடுத்த பெருமைக்குரியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதற்கு மேடையின் மீது தலைவர்கள் இருக்கின்றார்கள். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நம்முடைய மாநிலத்தினுடைய தலைவராக பொறுப்பில் இருந்தார். அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்தியில இணை அமைச்சராக பொறுப்பில் இருந்தார். இந்த தலைவர்கள் எல்லாம் நமக்காக போராடி டெல்லிக்கும் சென்னைக்கும் டெல்லிக்கும் சென்னைக்கும் பறந்து பறந்து jallikatu போராட்ட குழுவை ஒருங்கிணைத்து மத்தியில மூணு அமைச்சரிடம் பேசி மூன்று அமைச்சரை ஒரே நாள் அரசாணையை பெற்று அந்த பெருமையை கொடுத்திருக்கின்றார்கள். மிக தைரியமாக இந்த ஜல்லிக்கட்டை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இந்த அற்புதமான நாளில நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் கூட ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அருமை சொந்தங்களே, என்னை கரும்பு வளர்க்குறவங்க பாருங்க, ஒரு பொங்கல்ல எத்தனை பேர்த்துக்கு லாபம் பாருங்க. ஒரு பொங்கல் பானை செய்யக்கூடிய நம்முடைய குயவர் சகோதரருக்கு இன்னைக்கு லாபம் இருக்கு. அவங்க இந்த பொங்கல் நாம் வைத்து இத்தனை பானை நாம் வாங்கி வீட்டுல திரும்ப இந்த பானையை கொண்டு வந்தால்தான் நம்முடைய குயவர் சகோதரர்கள் சந்தோஷமா இருப்பாங்க. மஞ்சளை பாருங்க, விவசாய பெருமக்களுக்கு ஈரோட்டிலிருந்து தமிழகத்தினுடைய பல பகுதியிலிருந்து மஞ்சள் வளர்க்கக்கூடிய விவசாய பெருமக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் பெரிய அளவுல பொங்கல் திருவிழாவை நம்ம கொண்டாடணும். கரும்பை பாருங்க, தஞ்சாவூர் பகுதி தமிழ்நாட்டினுடைய டெல்டா வேறு வேறு பகுதியிலிருந்து கரும்பு நாம் சாகுபடி பண்ணி பொங்கல் அன்னைக்கு நாம் எல்லோரும் ஒரு கரும்பாவது நம்முடைய வீட்டிலே வைத்து சாமி கும்பிட வேண்டும் என்று யோசித்து பார்த்தீங்கன்னா இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரேஷன் கார்டு இருக்கு. அத்தனை கரும்புகளை கொள்முதல் பண்ண முடியும். அதனால அந்த பொங்கல் மூலமாக நாம் ஒரு பாரம்பரியத்தை கொண்டாடுவது மட்டுமல்ல, இத்தனை விவசாய பெருமக்களுக்கு இத்தனை நல்ல விஷயங்களை நாம் செய்து கொடுக்கின்றோம், அவங்களையும் ஊக்கப்படுத்துறோம். ஆடு மாடு இந்த காளை வளர்ப்பதெல்லாம் இந்த நேரத்துல இது அரசியல் மேடை இல்லை, இருந்தும் நான் சொல்லுகின்றேன், ஒரு காளை வளர்க்கிறவங்களுக்கு தான் எவ்வளவு கஷ்டம் அந்த காளையை வளர்க்கறதுன்னு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொல்லி இருந்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் காளை வளர்ப்பவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். இப்ப நான் எப்படி திமுக எனக்கு இன்னைக்கு எவ்வளவு கொடுக்கணும்னாங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் கணக்கு போட்டா திமுக எனக்கே நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும். யாரெல்லாம் காளை வளர்க்கிறாங்களோ எல்லாத்துக்குமே கொடுக்கணும். அப்படி சொல்லிவிட்டு நான்காண்டு காலம் முடிந்து விட்டது, அவங்களுடைய ஆட்சியே முடிய போகுது. காளை வளர்ப்பவர்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் எப்படி பொங்கல் வைக்கிறாருன்னா, அவருடைய பொங்கல் நாம் பார்த்திருக்கிறோம், பொங்கல் பானை இருக்கிறது, கீழே பஞ்சு இருக்குது, லைட்டு மாதிரி ஏதோ ஜிமிக்கி ஜிமிக்கியா கலர் கலர்ல லைட்டு மாதிரி இருக்குது. இதுதான் அவங்க வைக்கக்கூடிய பொங்கல். ஆனா இங்கதான் ஆயிரத்தி எட்டு பொங்கல் பானையில சூரிய பகவானை பார்த்து நம்முடைய சகோதரிகள் இங்கே பச்சரிசியோடு வந்து இயற்கையோடு பஞ்சபூதங்களோடு கலந்து இந்த பொங்கல் விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பொங்கல் விழாவில ஆண்டவன் நல்ல ஒரு புத்தி கொடுக்கணும், காளை வளர்ப்பவர்களை ஊக்குவிக்கணும். முதலமைச்சர் எல்லா தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி அஞ்சு கொடுத்திருக்கிறாரு, எல்லா தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றணும். நம்முடைய மகளிருக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக இந்த அரசு இருக்கணும். இப்ப இல்லாம இருக்கிறாங்க. அதையெல்லாம் கூட இந்த பொங்கல் விழாவில முதலமைச்சருக்கு நான் ஒரு வேண்டுதலாக மேடையின் மீது சொல்லுகின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கும், இந்த பொங்கல் விழாவிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு பொங்கல் பானையினுடைய உரிமையாளர்கள், ஆயிரத்தி எட்டு குடும்பம் வந்திருக்கிறாங்க, ஆயிரத்தி எட்டு குடும்பத்தினுடைய தலைவிகள் வந்திருக்கிறாங்க, ஆயிரத்தி எட்டு தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க, ஆயிரத்தி எட்டு பேர் அவங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து பொங்கல் வச்சு காட்டுறாங்க. அதனால அந்த ஆயிரத்தி எட்டு பொங்கல் பானையினுடைய தாய்மார்களுக்கும் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய மொத்த குழுவுக்கும், குறிப்பாக நம்முடைய சகோதரிகளுக்கும், பெரிய அளவுல வந்திருக்கக்கூடிய வெயிலை பொருட்படுத்தாமல் இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஒண்டிமுத்து அவர்கள், இதற்கு முன்பு இளைஞரணியிலிருந்து என்னை கட்சியில பல பொறுப்புல இதை பொறுப்பேற்று மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் கௌதம் அவர்கள் இதை மிகச் சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொல்லி, இன்னைக்கு நம்முடைய இளைஞரணியினுடைய மாநில தலைவியாக இருந்து இத்தனை மகளிரை ஒரே இடத்துல பார்ப்பதே அற்புத காட்சியாக, மேடையின் மீது பார்க்கின்ற அற்புத காட்சியாக ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அக்கா கவிதா ஸ்ரீகாந்த் அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி முடித்துவிட்டு இன்னைக்குதான் முகத்துல ஒரு சின்ன ஓய்வை பார்க்கின்றேன். அண்ணன் கருப்பு முருகானந்தன் அவர்கள் மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் மேடையின் மீது இருக்கின்றார்கள். நம்முடைய டெல்டா பகுதிக்கு சொந்தக்காரர், அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ஆரம்பித்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கட்சிக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மாநிலத்தினுடைய இணை பொருளாளர் அண்ணன் சிவசுப்பிரமணியம் அவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். மேடை மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், முன்னிருக்கையில் நின்று கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களுக்கும், விநாயகம்ஜி தெளிவா சொல்லிட்டாங்க, இங்க பெண்கள் மட்டும்தான் இருக்கணும், சகோதரிகள் மட்டும்தான் இருக்கணும், ஆண்கள்லாம் ஓரமா போயிருங்கன்னு. ஏதோ தப்பி தவறி மேலே வந்து பேசிவிட்டு நானும் ஓரமாக சென்று அமர்ந்து விடுவேன். அப்படி பெண்களை முன்னிலைப்படுத்தி இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதை விட பெரிய சிறப்பு பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய சகோதரிகளுக்கு என்ன கொடுக்க முடியும்? அதனால் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.